Hello everybody.
Cookwithcomali season 5லேருந்து manimegalai வெளியேறிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் manimegalaiக்கு இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஷெஃப் பட் சார் மட்டும் இருந்தார் இந்த ஷோவில் அப்படின்னா கண்டிப்பாக priyankaவை இவ்வளோ பேச விட்டுருக்கவே மாட்டார், manimegalaiக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னு நிறைய பேர் வந்து கருத்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பட் சார் பேஜ்லேயும் போயிட்டு சார் manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு ஃபேன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மீடியா மேசன்ஸ் கிட்ட வந்து நீங்கள் உங்களோட ஷோவுக்கு வந்து manimegalai எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, பழையபடி நீங்கள் manimegalai எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷோ இன்னுமே ரொம்ப நல்லா போகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. அந்த ஒரு கமெண்ட்டுக்கு போயிட்டு பட் சார் வந்து லைக்கும் போட்டிருக்காரு. இதை தொடர்ந்து பட் சார் வந்து manimegalaiக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் அந்த ஒரு லைக் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் சார் மாதிரி வர முடியாது, எது நியாயமோ அதை தான் கரெக்டாக அவர் வந்து பேசுவார். எல்லா வீடியோஸுமே manimegalaiயோடது பார்த்துருப்பாரு. manimegalai வந்து இப்போ ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்களே அதையுமே வந்து பட் சார் பார்த்துருப்பாரு. அவருக்கு என்ன நியாயமோ அதை தான் யோசிக்கிறாரு. ஸோ அதனால தான் லைக் போடுறாரு அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? டாப் குக் டோப் குக்கு வந்து manimegalai போனால் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.